அனைவருக்கும் வணக்கம். மாற்றங்கள் ஒன்றே மாறாதது. கால சூழ்நிலைக்கேற்ப விவசாயத்தில் ஏற்படும் மாற்றங்களை கருத்தில் கொண்டு நவீன இயந்திரமயமாக்கலின் முக்கியதொரு பங்கு வகிக்கும் இத்தகைய சிறிய ரக களை எடுப்பான் மினிவீடர் கருவிகள் இன்றைய காலகட்டத்தில் விவசாயிகளின் உற்ற நண்பனாக உதவுகிறது. களையெடுத்தல், பாரணைத்தல், சிறிய சிறிய உழவுப் பணிகள் மேற்கொள்ளுதல் ஆகிய பணிகளை செவ்வனே செய்கிறது. கையாள்வது எளிது. இதுபோன்று நிறைய பணிகள் செய்வதால் முட்டுவெளி செலவும் குறையும். இத்தகைய நவீன ரக இயந்திரங்களை கையாள்வது மிகவும் சுலபம். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். நவீன இயந்திரங்கள் நன்மை பயக்கும். உழுதவன் கணக்கு பார்த்தால் உழக்கும் மிஞ்சாது என்பது அந்த காலம். உழுது கணக்கு பார்த்தால் உனக்கும் மிஞ்சும் என்பது இந்த காலம். நன்றி.